சிறையில் வாடும் மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி இலங்கை அமைச்சர் மற்றும் தமிழக மீனவர்களிடையே இன்று பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. கேரள மாநிலம் திருச்சூரில் இலங்கை அமைச்சர் பிரபா கணேசனிடம் தமிழக மீனவர்கள் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். இது குறித்த தகவல்களை கேரளாவிலிருந்து தொலைபேசி வாயிலாக விவரிக்கிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரன். வணக்கம் மகேஸ்வரன்.
வணக்கம் பவிதா.
மகேஸ்வரன், இப்போ மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக, அதாவது இந்த மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க, அவங்களுடைய படகுகளையும் அந்த கைது செய்யப்பட்ட இலங்கை மீனவர்களையும் விடுதலை செய்ய கோரி இலங்கை அமைச்சரோட தமிழக மீனவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதை பத்தி சொல்லுங்க மகேஸ்வரன்.
கண்டிப்பாக பவிதா, அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து ராமேஸ்வரம் மீனவர் சங்க தலைவர் தேவதாஸ் தலைமையில் சுமார் 10 மீனவர்கள் தற்பொழுது கேரளா மாநிலம் திருச்சூர் சென்று வந்திருக்கின்றனர். அவர்கள் இலங்கை அமைச்சர், இலங்கையுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பிரபா கணேஷ் மற்றும் இலங்கை இந்திய அதிகாரியிடம் ஒரு சுமார் 10 மணி அளவில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் இலங்கையில் உள்ள தமிழக மற்றும் பாண்டிச்சேரி மீனவர்களுடைய சுமார் 87 படகுகள் மற்றும் தற்பொழுது யாழ்ப்பாணம் சிறையில் உள்ள 38 மீனவர்கள் உட்பட அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். அதே போல் இந்திய சிறையில் வாடும் இலங்கை மீனவர்களையும் விடுதலை செய்ய இவர்கள் வலியுறுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த பேச்சுவார்த்தைக்காக தற்பொழுது தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட 5 மீனவர்களில் 4 மீனவர்களும் எமர்சன் என்பவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவரின் சார்பில் அவருடைய சகோதரர் கிளாட்வின் கலந்து கொள்கிறார். இந்த பேச்சுவார்த்தையானது சுமார் 10 மணிக்கு துவங்குகின்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு முக்கிய காரணமாக இருப்பவர் கேரளாவை சேர்ந்த சுனில்ஜி என்பவர். அவர்தான் இந்த பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகளை செய்துள்ளார். தற்பொழுது அனைவரும் அங்கு வந்திருக்கின்றார்கள். அடுத்த கட்டமாக இந்த பேச்சுவார்த்தையில் எந்தெந்த அதிகாரிகள் கலந்து கொள்வார்கள் என்பது இந்த பேச்சுவார்த்தை தொடங்கிய பின்பே தெரிய வரும்.
இந்த பேச்சுவார்த்தையில என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் ஏதாவது எதிர்பார்ப்புகள் நிலவுது, அதை பத்தி சொல்லுங்க மகேஸ்வரன்.
கண்டிப்பாக தமிழக மீனவர்கள் தொடர்ந்து சிறைப்பிடிக்கப்படுவதும் அவர்களை தாக்குவதும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. தற்பொழுது இலங்கையில் அதிபருக்கான தேர்தல் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தை மூலம் அங்கு இருக்கக்கூடிய மீனவர்களும் அதே போல அங்கு ஏற்கனவே சிறைப்பிடித்து வைக்கப்பட்டுள்ள படகுகளும் விடுதலை செய்யப்படும் என்று ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் நேற்று ஆஜர்படுத்தப்பட்ட 38 மீனவர்களுக்கு மீண்டும் காவல் நீடிப்பு செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் அவர்களும் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் தற்பொழுது ராமேஸ்வரத்திலிருந்து வந்துள்ள அந்த 10 மீனவர்கள் தங்களுடைய கருத்தாக தெரிவித்துள்ளனர்.
ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தை சுமூகமான முடிவுல முடியலன்னா மீனவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் மகேஸ்வரன்?
அதாவது அடுத்த கட்டமாக மத்திய அரசை வலியுறுத்துவதுதான் இந்த மீனவருடைய அடுத்த கட்ட முடிவாக இருக்கும். அதேபோல் தற்பொழுது இலங்கையிலிருந்து மீனவர்கள் வருகின்றார்களா என்பது இதுவரை சரியாக தெரியவில்லை. அவர்கள் வந்தாலும் இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூக தீர்வு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இலங்கையில் உள்ள தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் ஏற்கனவே ராஜினாமா செய்துள்ளதால் அந்த சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து வேற யாரேனும் வருகிறார்களா, அதேபோல் இந்திய அரசு சார்பில் எந்தெந்த அதிகாரிகள் கலந்து கொள்கிறார்கள் என்பது அதன் பின்புதான் இவருடைய பேச்சுவார்த்தை என்பது எப்படி தெரிய வரும் கவிதா.
நன்றி மகேஸ்வரன், உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி.
நன்றி கவிதா.